பெருங்காயம் எதுல இருந்து தான் வருது?
பெருங்காயம் கண்டிப்பா அது உங்களுக்கு எளிதா புரியணும்னா, பெருங்காயம்ங்கிறது ஒரு மரத்தினுடைய பால், லேட்டக்ஸ்.
அதுவே பல பேருக்கு தெரியாது.
அதை காய வச்சு பயன்படுத்துறது தான். சீரகம் உங்களுக்கு தெரியும், பெருஞ்சீரகம் தெரியும், அதுக்கப்புறம் கேரட்டு. இதனுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒரு குடும்பம் தான் பெருங்காய குடும்பம். ஆமா, அது வந்து இது மாதிரி அம்பலிஃபரேன்னு பேரு அந்த குடும்பத்தினுடைய பெயர். இதுல உள்ள ஒரு தாவரம் மரம் மாதிரி இருக்கும், அதனுடைய அந்த பால் அதுதான் பெருங்காயமாக நமக்கு வருது. இப்போ ரெசின்கள், ரிசின்கள், அப்புறம் வந்து சாம்பிராணி அப்படின்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? இது மாதிரி தான் இதுவும் ஒரு மரத்தினுடைய பால்.
ஓ, ஓகே. இப்போ இதோட குணநலன்கள் என்ன?
இது குணநலன்கள்னா முதல்ல எல்லாத்துக்கும் தெரியுது வந்து செரிமானத்தன்மை. செரிமானத்தன்மையை அதிகப்படுத்தும். வயிறில் உள்ள அகற்று வாயு அகற்றி, வயிற்றில் தங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான காற்றை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. அப்புறம் வந்து